சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பிரண்டை லேகியம் நம்பர் 2, அதாவது வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடிய பிரண்டை லேகியம் எப்படி செய்கிறது அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். சென்னை போன்ற நகரங்களில் பிரண்டை கிடைக்காத காரணத்தினால நாம் காட்டு பகுதிக்கு சென்று தான் பிரண்டை சேகரிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த பிரண்டையில் ஃபைட்டோஈஸ்ட்ரோஜெனிக் ஸ்டெராய்ட்ஸ் மற்றும் கால்சியம், பாஸ்பரஸ் இருப்பதால் எலும்புக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்து உறுதுணையாக இருக்கும். இதனால் ஆஸ்டோபீனியா, ஆஸ்டோபோரோசிஸ், ஆர்த்ரைட்டிஸ் போன்ற மூட்டு வலிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் சிஸ்டோஸ்டெரால், டைடெட்ரோஃபினாய்ட்ஸ் போன்ற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் இருக்கிறதால வயிற்றில் உள்ள புண்களையும் குடல் புண்களை கூட இந்த பிரண்டை ஆற்றும். மேலும் கால்சியம் ஆக்சலேட், கேரோட்டின், ஆமரின், பீட்டோசிஸ்டோஸ்டெரால்ஸ் அப்படின்ற காம்பவுண்ட்ஸ் இருக்கிறதால மூட்டுக்களில் உள்ள வலிகளை குறைக்கிறனால இது ஒரு நல்ல வலி நிவாரணியாக செயல்படும். மேலும் இதில் அஸ்கார்பிக் ஆசிட், அதாவது விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது இம்யூனிட்டி பவரையும் பூஸ்ட் செய்யும். இந்த பிரண்டை அஜீரண கோளாறு, வாய்வு பிரச்சனை, மேலும் பசியை தூண்டுவதற்கு ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கும். இப்போது காட்டிலிருந்து கொண்டு வந்த பிரண்டையை நாம் நல்லா சுத்தப்படுத்தி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சு அதில் அந்த விழுதிலிருந்து நாம் வயசில் வச்சு பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம்.
பிரண்டை சின்ன சின்ன துண்டாக வெட்டும் போதும் சரி, சாறு புளியும் போதும் சரி, அதில் இருக்கிற காரத்தன்மை கையில் பட்டுதுன்னா ரொம்ப அரிக்கும், எரியும். அதனால் கைக்கு க்ளவுஸ் போட்டுட்டு வேலை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இப்படி நமக்கு தேவையான 5 லிட்டர் சாறு எடுத்துக்கிட்டோம்.
பிரண்டை லேகியம் நம்பர் 2 செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பிரண்டை சாறு 5 லிட்டர், எலுமிச்சை சாறு 5 லிட்டர், கருவேப்பிலை விழுது 4 கிலோ, புதினா விழுது 4 கிலோ, கொத்தமல்லி விழுது 4 கிலோ, பூண்டு விழுது 2 கிலோ, இஞ்சி சாறு 3 லிட்டர். மேலும் கடை சரக்குகளான சதக்குப்பை 200 கிராம், ஓமம் 200 கிராம், ஏலக்காய் 200 கிராம், மிளகு 200 கிராம், சுக்கு 200 கிராம். அடுத்ததாக கருவேப்பிலை. கருவேப்பிலை இரும்பு சத்து அதிகம். இது எலும்பு மஜ்ஜைகளை வேலை செய்து புதிய இரத்த அணுக்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கும். மேலும் விட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ இருப்பதால் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். கருவேப்பிலை ட்ரைகிளிசரைடு மற்றும் கொலஸ்ட்ராலையும் கணிசமாக குறைக்கும். கருவேப்பிலை வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சு மிக்சியில் அரைக்கணும். அரைக்கும் போது நல்லா அரைக்கிறதுக்கு எலுமிச்சை சாறு பயன்படுத்தணும்னா நமக்கு தேவையான கருவேப்பிலை விழுது சுலபமாக கிடைச்சிடும். அடுத்ததாக புதினா இலை விழுது. புதினா உடலுக்கு குளிர்ச்சி, குடலை சுத்தப்படுத்தும், வயிற்றில் இருக்கிற வாயுவை வெளியேற்றும், தோல் நோயை போக்கும், சளி, இருமல், மூக்கடைப்பு, ஆஸ்துமாலாம் அவதிப்படுறவங்களுக்கு உடனடி நிவாரணம் கொடுக்கும். இந்த புதினா இலையை 4 கிலோ வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி பிறகு சின்ன சின்ன துண்டாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி நமக்கு தேவையான 4 கிலோ விழுதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
அடுத்ததாக கொத்தமல்லி இலை விழுது 4 கிலோ. இந்த கொத்தமல்லி இலை நரம்பு மண்டலத்தில் வேலை செஞ்சு ரத்தத்தை சுத்தம் செய்து உடலில் உள்ள டாக்ஸிக் அனைத்தையும் வெளியேற்றும். நாம் சாப்பிட்ற உணவை ஜீரணிக்கிற சக்தியை நமக்கு அதிகமாக கொடுக்கும். இந்த கொத்தமல்லியை நாம் கீழே இருக்கிற வேரை வெட்டிட்டு இலையை மட்டுமே பயன்படுத்தி அதை சுத்தம் செஞ்சு மிக்சியில் அரைச்சி 4 கிலோ விழுது எடுத்துக்கணும். அடுத்ததாக பூண்டு விழுது தயார் செய்யணும். பூண்டில் சல்ஃபர் அதிகமாக இருக்கிறதுனால இது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி ரத்த அழுத்தத்தை குறைக்கும். மேலும் பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்தி ஆர்த்ரைட்டிஸ் போன்ற வலிகளை குறைக்கும். பூண்டு 2 கிலோ வாங்கி முறையாக தோல் உரித்து அதை நீங்கள் விழுதாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லை இது பூண்டு பேஸ்ட்டாக ஏற்கனவே எங்ககிட்ட நாங்கள் செய்து வைத்திருக்கிற காரணத்தினால நாங்கள் இதில் அந்த பூண்டு பேஸ்ட்டை பயன்படுத்திக்கிறோம். இனி பிரண்டை லேகியம் நம்பர் 2 எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஒரு பெரிய இரும்பு கடாய் எடுத்துக்கிறோம். கடாய் சூடு ஏறின பிறகு நாம் அரைச்சி வச்சிருக்கிற கருவேப்பிலை விழுது முதல்ல அதில் சேர்க்கிறோம். கருவேப்பிலை விழுது சேர்த்த பிறகு கொத்தமல்லி விழுது அதில் சேர்க்கிறோம். மூன்றாவதாக பிரண்டை சாறையும் அதில் சேர்க்கிறோம். இதனுடனே நடுவே நாம் கொத்தமல்லி சாறும் அதில் கலந்து விடுறோம். நாம் கருவேப்பிலை அரைக்கும் பொழுதே எலுமிச்சை பழ சாறு அதில் ஊற்றி தான் அரைச்சிருக்கோம். அதனால் பிரண்டை சாறு எந்த அளவு எடுத்திருக்கிறோமோ அதே சம அளவு எலுமிச்சை பழ சாறும் நாம் அதில் கலந்துருக்கோம். இந்த மாதிரி ஒன்றன் பின் ஒன்று அனைத்து சாறுகளும் விழுதுகளும் கலந்த பிறகு கலவை நல்லா கிளறி விடணும். மிதமான தீயில வச்சு அதை கிளறி கொண்டே இருக்கணும். கடைசியாக நாம் ஏற்கனவே செய்து வச்சிருக்கிற பூண்டு மெழுகையும் இதில் சேர்த்துருக்கிறோம். இவ்வாறு அனைத்து சாறு மற்றும் விழுதுகளை கலந்த பிறகு கொதிக்க ஆரம்பிக்கும். அது கொதிக்கும்போது நாம் கரண்டியை வைத்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாத்திரத்தில் அடிப்பிடிக்காத வண்ணம் நாம் கலந்து விடணும்.
நல்லா 1 மணிலிருந்து 2 மணி நேரம் நல்லா கொதித்த பின்னர் இதில் நாம் கடைசியாக எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி சாறையும் நாம் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சியானது நுரையீரலில் உள்ள கபத்தை அறுத்து ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்தும். மேலும் வயிற்றில் ஏற்படுற குமட்டல், வாந்தி, அஜீரணம், வயிற்றுப்போக்கு போன்றவற்றையெல்லாம் கட்டுப்படுத்தும். ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். லேகியம் இப்போது நல்ல கொதிநிலையில் இருக்கும்போது நாம் கடை சரக்குகளை சேர்க்கணும். இந்த கடை சரக்குகளான சதக்குப்பை, ஓமம், ஏலக்காய், மிளகு, சுக்கு மற்றும் வாய் விலங்கம் இவை அனைத்தையும் தனித்தனியாக சுத்தம் செய்து வறுத்து பின்பு தனித்தனியாக பொடி செய்து வைத்துக்கொள்ளணும். அதன் பின்னர் லேகியம் நல்லா பதத்துக்கு வரும் பொழுது இவை அனைத்தையும், அதாவது சதக்குப்பை, ஓமம், ஏலக்காய், மிளகு, சுக்கு மற்றும் வாய்விலங்கம் அனைத்தையும் நாம் இந்த லேகியத்தில் இப்போது கலந்துடணும். இந்த சுக்கானது மூட்டு வலியை குணமாக்கும், பித்தத்தை போக்கும், சளியை விரட்டும், வாய்வு தொல்லையை போக்கும், இப்படி பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும். மேலும் அதில் நாம் சேர்த்துருக்கிற மிளகுல இருக்கிற பைப்பரின் அப்படின்ற ஒரு வேதியியல் பொருள் இந்த தசைவலி, மூட்டு வலி, அஜீரண கோளாறை குறைப்பதில் மிகவும் சிறந்து விளங்கும். இந்த மிளகுல உள்ள ஃபைபரின் அப்படின்ற வேதியப் பொருள் மூளையில் உள்ள கெமிக்கல் ரியாக்ஷனை தூண்டி மெமரி பவரை கூட அதிகப்படுத்தும். அடுத்ததாக ஏலக்காய். ஏலக்காய் பித்தத்தை சமநிலைப்படுத்தும். ஓமம் செரிமான மண்டலத்தில் வேலை செஞ்சு எலும்புகளுக்கு சத்தையும் மேலும் வலிமையும் கூட்டும். சதக்குப்பை அப்படின்றது சதம் என்றால் 100. உடலில் உள்ள 100% கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்ற வல்லது இந்த சதைக்குப்பை. கடைசியாக வாய்விலங்கும் உடம்புல உள்ள தச வாயுக்களில் வேலை செஞ்சு உடலுடைய அமிலத்தன்மையை, காரத்தன்மையை மாற்ற வல்லது இந்த வாய்விலங்கும். இப்படி நாம் சேர்த்திருக்கிற ஒவ்வொரு பொருளும் நம்முடைய உடலில் பலவிதமான மாற்றங்களை உண்டு பண்ணி இரத்தத்துக்கு வேண்டிய சக்தியை கொடுத்து எலும்புகளுக்கு வலுவை கொடுக்க வல்லது. அடுத்ததாக தனியாக ஒரு பாத்திரத்தில் நாம் 10 கிலோ வெல்லத்தை வாங்கி அதை நல்லா சுத்தம் செய்து பிறகு அதை பாகு நிலைக்கு கொண்டு வரணும். இந்த 10 கிலோ வெள்ளை பாகையும் நாம் லேகியத்தோடு கலந்துடணும். கடைசியாக லேகியத்தில் நாம் நெய் சேர்த்துக்கலாம்.
இவ்வாறு வஜ்ரவல்லின்னு சொல்லப்படுற பிரண்டையை வைத்து லேகியம் தயார் செய்தாச்சு. இந்த லேகியமானது எலும்புகளில் வேலை செய்து கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி, கீழ் முதுகு வலி, மூட்டு வலி, சிறுமூட்டு வலி போன்ற அனைத்து வலிகளையும் சரி செய்யும். மேலும் எலும்புகளில் உள்ள மஜ்ஜையில் வேலை செய்து புது இரத்த அணுக்கள் உருவாகுவதற்கும் இது துணை புரியும். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.